வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம காராமணி பயிறு வச்சு தான் ஒரு போளி பண்ண போகிறோம். அதுக்கு நான் முந்நூறு கிராம் காராமணி பயிர் எடுத்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் விட்டு விட்டு அடிங்க, கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. ரெண்டு மூணு முறையாக போட்டு எல்லா பயிரையும் இதை மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு ஒரு கப் துருவுன தேங்காய் நெய்யில் நல்லா வதக்கிக்கோங்க. முந்நூறு கிராம் காராமணி பயிருக்கு நான் இரநூத்தம்பது கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை தேங்காயோடு சேர்த்து இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீர் விட்டதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க காராமணி பயிரை எடுத்து இதோட கலந்து நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா திரண்டு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற அளவு பக்கத்துக்கு வந்த பிறகு நீங்கள் வெறுமனே குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உருண்டைகளாகவும் கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. இல்லைனா நம்ம போளி மாதிரியும் தயார் பண்ணி கொடுக்கலாம். முந்நூறு கிராம் மைதா மாவில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் எண்ணெய் சேர்த்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலகுவான பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் விட்டு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுடுங்க. அதுக்கப்புறமா திரும்ப எடுத்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஒரு வாழை இலையிலையோ அல்லது பாலித்தீன் கவர்லேயோ எண்ணெய் தடவிட்டு நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த காராமணி பயிறு பூரணத்தை மைதா மாவு உள்ளே வச்சு நம்ம போளி மாதிரி தட்டி எடுத்துக்க போகிறோம். எக்ஸஸாக இருக்கிற மாவை இந்த மாதிரி கிள்ளி தனியாக வச்சுருங்க. நீங்கள் மாவு மைதா மாவை எந்த அளவுக்கு நல்லா பிசறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா இழுத்து கொடுக்கும். ஒரு தவாவில் நெய் விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க போளியை இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துக்க வேண்டியது தான். அவ்வளோதான், நம்மளுடைய காராமணி பயறு போளி ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக அதை கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.